நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹலோ, சொல்லுங்க.
பேசுறது சத்திங்களா?
ஆமாங்க, நீங்க யாரு?
ஏங்க, உங்க ஜாதகம் ஒண்ணு வந்ததுங்க, அதான் கூப்பிட்டேன். இந்த புரோக்கர் மூலமா கூப்பிட்டா 1 லட்சம் 2 லட்சம்னு கேட்பாங்க. அதான் நானே நேரடியா கூப்பிடலான்னு கூப்பிட்டேங்க. நான் தான் பொண்ணோட அம்மா பேசுறேங்க.
அப்படிங்களா? நான் இப்பதான் திருவண்ணாமலை சாமி கும்பிட்டு கோயிலிருந்து வெளியில வர்றேங்க.
அடடா, நல்ல சகுனமா போச்சுங்களே. உங்க ஜாதகத்தை ஜோசிகாரங்கிட்ட கொடுத்து பார்த்தோங்க, 9 பொருத்தும் கரெக்டா வருதுங்க. உங்களை என் பொண்ணுக்கும் முடிச்சு போச்சு, எங்களுக்கும் முடிச்சு போச்சுங்க. நீங்களும் பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா ஆடி போய் ஆவணி போய் புரட்டாசி போய் ஐப்பசியில பண்ணிரலாங்க.
நான் பாக்காட்டி என்னங்கம்மா, அதே நீங்களே பாத்துட்டீங்கல்ல. புள்ள போட்டோ மட்டும் ஒண்ணு அனுப்பிச்சுடுங்க போதும்.
அட மாப்பிள்ளைக்கு அவசரத்தை பாருங்க, அதெல்லாம் எனக்கு அனுப்ப தெரியாதுங்க போன்ல.
ஆ சரிங்கம்மா.
அது என்ன வாங்க போங்கன்னு பேசிட்டு என்னை அத்தைனே கூப்பிடுங்க. சரிங்க, ஒரு தடவை நீங்க நேர்ல வந்துட்டு போயிருங்க. ஏன்னா இப்ப ஏமாத்து வேலை நிறைய நடக்குது இல்லைங்க, அதனால பொண்ணை ஒரு எட்டு வந்து பாத்துட்டு போயிருங்க. திருவண்ணாமலையில இருந்து சேலம் பஸ் ஏறினீங்கன்னா சேலத்துல வந்து இறங்கிடலாம். அங்கிருந்து கோயம்புத்தூர் பஸ் ஏறினீங்கன்னா அவினாசியில வந்து இறங்கிடலாம். மாமனார் வந்து கூப்பிட்டு வந்துருவாங்க. இந்தாங்க காப்பி. நேரமே கிளம்பிட்டீங்களா மாப்பிள்ள?
3 மணிக்கே எந்திரிச்சு கோயிலுக்கு போய் கும்பிட்டுங்க, பஸ் ஏறிட்டுங்க 4 மணிக்கே.
என் பொண்ணு கூட படிச்ச பிள்ளைக்கு கல்யாணம்னு வந்து கூட்டிட்டே போயிடுச்சுங்க அந்த பிள்ளைங்க.
சரி சரி.
என் பொண்ணு வெக்கப்பட்டுக்குவாளுங்க, அதிகமா யாருகிட்டயும் பேச மாட்டாளுங்க.
பொண்ணுங்கன்னா அது இயற்கை தானுங்க தே, வெக்கப்படுறதெல்லாம். எனக்கு அம்மா அப்பா சொந்த பந்தன்னு யாருமே இல்லைங்க தே. நான் ஒரு அனாதை. திருவண்ணாமலையில ஒரு லாட்ஜில் ரூம் பாயா சேர்ந்தேன். அந்த ஓனருக்கு நம்பிக்கை வந்ததுனால ஹோட்டல் நிர்வாகம் பூரா எங்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. தங்கறதுல இருந்து எல்லா வசதியும் அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. மாசம் 5000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க.
அதனாலதான் உங்களை பார்த்தோமுங்க, எங்க பொண்ணை நீங்க நல்லா பாத்துக்குவீங்கன்னு. எங்களுக்கு இந்த ஒரு வீடு தானுங்க, நாங்களும் மத்தபடி பாத்தீங்கன்னா அனாதை குடும்பம் தாங்க.
சரிங்க தே, நான் அப்படியே கிளம்புறேங்க. நான் தான் போய் அங்க எல்லாம் பார்க்கணுங்க.
சரிங்க மாப்பிள்ள, பாத்து பத்திரமா போங்க. என் பொண்ணு வந்தா போன்ல பேச சொல்றேன் உங்ககிட்ட. என்ன வெடுக்குன்னு யாருகிட்டயும் பேச மாட்டாளுங்க.
பரவாயில்லைங்க தே, இப்படிதான் இருக்கணும். இந்த மாதிரி பொண்ணை தான் நான் எதிர்பார்த்தேன். அது ஒரு நல்ல பழக்கம் தானுங்க. போன்ல எதுக்கு வள வளன்னு பேசிக்கிட்டு. சரி, நான் அப்படியே கிளம்புறேங்க. நாளைக்கு நானும் இந்த மாதிரி குடும்பத்தோட ஹாப்பியா போலாம்ல.
சொல்லுங்க தே.
மாப்பிள்ள, எப்படி சொல்றதுன்னா தெரியலீங்க.
என்னாச்சுங்க தே?
இந்த ஊடு கட்டுறதுக்கு பணம் பத்தலின்னு பொண்ணு நகை 5 பவுன் அடகு வச்சோமுங்க. அந்த சேட்டு என்னன்னா நாளைக்குள்ள நகை வாங்கலின்னா நகை மூழ்கி போகணும்னு மிரட்டுறானுங்க. எங்காவது பணம் கீது புரட்டி கொடுக்க முடியுங்களா?
என்னங்க தே, இதுக்கு போய் என்கிட்ட கேக்குறதுக்கு தயங்கிக்கிட்டு? உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
அது ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு வச்சங்க மாப்பிள்ள. இப்ப வட்டியோட சேர்த்து 7 லட்ச ரூபாய் ஆயிப்போச்சு.
நான் என் கல்யாணத்துக்காக 7 லட்ச ரூபாய் சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருக்கேன். அதை வேணா நான் உங்களுக்கு தர்றேன். போய் முதல்ல நகையை வாங்குங்க.
சரிங்க மாப்பிள்ள, நகையை வாங்கிட்டு மறுபடியும் வச்சு உங்களுக்கு கொடுத்துட்றோமுங்க.
பரவாயில்லைங்க தே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அந்த நகையை மறுபடியும் எல்லாம் வைக்க வேண்டாம். அதை பொண்ணுக்கு போட்டு விடுங்க, பாத்துக்கலாம்.
சரிங்க மாப்பிள்ள. அப்புறம் இந்த சொத்து பூரா உங்களுக்கு தானே வரப்போகுதுங்க.
சரி விடுங்க, பைக் வேற வாங்கிக்கலாம். பைக் வித்துறேன். அப்புறம் பத்தாத பணத்தை கொஞ்சம் வெளியில வாங்கி நான் அனுப்பிச்சு விடுறேங்க. ஒண்ணும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் இருக்கிற நல்ல பையன் மாதிரி. பேசி 2 மாசமாச்சு, அவங்களும் ஃபோன் பண்றது இல்ல, நம்ம ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்றது இல்ல. சில சமயம் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னாச்சுன்னு தெரியலையே. ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தா நமக்கு சொல்லுவாங்க, அதுவும் இதை பத்தி சொல்லல. இதுக்கு ஒரு பார்வை போய் பார்த்துட்டு வந்துருமா? ஆமா, ஓனர் லீவ் சொல்லிட்டு நாளைக்கு காலையிலேயே போயிட வேண்டியதா. 4 மாசமா என்கிட்ட மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கோளாரா பேசிட்டு 12 லட்சம் ரூபாய்க்கு மேல பணத்தை வாங்கிட்டு இப்ப திடீர்னு பொண்ணு ஓடி போச்சுங்கிறீங்க. பரவாயில்ல, அது உங்க பாடு. எனக்கு என் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க.
பணம் நாங்க என்ன இல்லைன்னா சொல்றோம்? நகையெல்லாம் தூக்கிட்டா ஓடி போயிட்டா. ஏதாவது பணம் வந்தா சொல்லி அனுப்புறேன், வந்து வாங்கிட்டு போ. அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாத.
என்னது தொந்தரவு பண்ணக்கூடாதா? நான் அங்க 4 லட்ச ரூபாய் கந்துக்காரங்கிட்ட கடன் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்ககிட்ட போய் இந்த பதில் போய் நான் சொல்ல முடியுமா?
என்ன பிரச்சனை பண்ண வந்தியா? நீ எனக்கு பணம் கொடுத்ததுக்கு ஆதாரத்தை காட்டு. ஓவரா பேசுனீன்னு வச்சுக்கோ, அப்புறம் நடக்கிறதே வேற. ஓடி போயிடுங்க.
ஏய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏ போடா, உன்னால மயிரை கூட புடுங்க முடியாது.
நான் போய் இதை போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
ஓ அப்படியா? போ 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 போ, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. <laughs> போடா முட்டாள், உங்ககிட்ட வாங்கின 12 லட்சத்துல 1 லட்சம் அங்கதான் போச்சு. போடா நாயே. என்ன என்ன எரிக்கிற மாதிரி பாக்குற? என்ன கொலோன்னு போடுமே. டேய், ஒழுங்கா ஓடி போயிரு. இத பத்தி எங்கேயாவது வெளியில சொன்ன திருவண்ணாமலை ரோட்ல நீ போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்துருவ. 2 பேரை கொன்னு இருக்கோம் போன மாசம் இந்த மாதிரி.
எங்க நெட்வொர்க் பெருசுடா, ஆள் பலமும் இருக்கு, அரசியல் பலமும் இருக்கு.
ஆனா என்ன மாதிரி ஏமாந்தவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் பலம் இருக்கு, அவனை சும்மா விட மாட்டான்.
டேய், உன்னை ஏமாத்த ஆரம்பிச்சதே உன்னோட ஆண்டவன் கோயில்ல தான்டா. எப்படின்னு பாக்குறியா?
பையன் கோயிலுக்கு தான் இப்ப வெளியில வர்றா. இப்படி போன் பண்ணு, நாம நினைச்சபடி நல்லா நடக்கு.
போடா, போய் உன் ஆண்டவங்கிட்டயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. இவனை தூக்கி வெளியில போடுங்க. ஒரு நிமிஷம், உன்னை ஏமாத்தி வாங்கின பணத்துலதான் பழைய காரை மாத்திட்டு கிளான்ஸா கார் வாங்க போறேன்.
மனசாட்சி இல்லாம இப்படி.
ஆண்டவன் காப்பாத்து வராமா ஆண்டவன். உங்க ஆண்டவனுக்கு 5000 ரூபாய் உண்டியல போட்டு அவரை ஆஃப் பண்ணிடுவேன்.
என்ன மாதிரி அனாதைக்கெல்லாம் அம்மா அப்பா சொந்தம் பந்தம் எல்லாமே நீதான் நினைச்சுதானே உன் காலை பிடிச்சுக்கிறத, உன் கோயிலை சுத்தி சுத்தி வந்த. ஏமாத்துறவனெல்லாம் உன் கோயிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உன்னையே நம்பி வர நாங்களே எங்க போறது? எதுக்கு? 10 வருஷமா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்த பணத்தை 10 நாள்ல ஏமாத்திட்டு என்னை கடனாளி ஆக்கி விட்டுட்டு போய் அவ சந்தோஷமா கார் வாங்க போற, நீ அதை பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறியல்ல. உன் முன்னாடி பூரா வர்ற பணக்காரனை பார்த்து பார்த்து இப்பெல்லாம் எங்களை மாதிரி இருக்கிற ஏழைகளோட கண்ணீர் உனக்கு தெரியுது இல்லைல்ல. அடுத்தவனை ஏமாத்தி உன் உண்டியில கொண்டாந்து லட்ச லட்சமா போடுறான் பாரு, அவன் வீட்டு வாசலுக்கே நீ காவலுக்கு போ, எங்களையெல்லாம் நீ பார்க்க வேண்டாம். இனிமே உன் வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன். நீங்க கூட மாறிட்டீங்கல்ல பணத்துக்காக. பணம் இருக்கிறவங்க தானே பேசுறீங்க.
ஆண்டவன் காப்பாத்து வராமா ஆண்டவன். உங்க ஆண்டவனுக்கு 5000 ரூபாய் உண்டியல போட்டு அவரை ஆஃப் பண்ணிடுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு மோசமான ஒரு மோசடி கும்பல் தமிழ்நாட்டுல பரவலா நிறைய இளைஞர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 30 வயசுக்கு மேல இருக்கிற ஆண்களை குறி வைக்கிறாங்க. குறி வச்சு பொண்ணே கிடைக்கலங்கிற வருத்தத்துல அவங்க இருக்கும்போது அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஜாதகம் புரோக்கர் கொடுத்த மாதிரியும் இந்த நாடகத்துல வந்த மாதிரி கூப்பிட்டு ஏமாத்துறாங்க. கடைசியில பொண்ணுக்கு வந்து நகைய அடகு வச்சிருக்கிறோம், இல்ல பொண்ணுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குங்க மாப்பிள்ள, எல்லாம் யாருக்கு வரப்போகுது, உங்களுக்கு தானே வரப்போகுது அப்படின்னு ஒரு ஆசை வார்த்தை கூறி அவங்க இருக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா கறந்துடுறாங்க. இளைஞர் பக்கம் இருந்து நம்ம பாக்குற அப்படின்னா, சரி, நமக்குன்னு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சிருக்காது, ஒரு அழகான பொண்ணு, அது அவங்க பொண்ணோ இல்ல ஏதோ ஒரு நடிகை கூட்டியே நடிக்க வைக்கிறாங்களோ அப்படிங்கிறது மேக்சிமம் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நடிகை கூட்டியாந்து ஒரு அழகான பொண்ணை நடிக்க வைக்கிறாங்க தான் நான் அவங்க மத்தவங்க எல்லாம் சொன்ன பிரகாரம் நான் ஜட்ஜ் பண்ணது அதான். அப்படி நடிக்க வச்சு ஏமாத்துறாங்க அப்படிங்கறதா. இதுல பாத்தீங்கன்னா ஒரு கும்பலே செயல்படுது. 10 லட்சம் 15 லட்சம், எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ஒரு இளைஞர் பாத்தீங்கன்னா 16 லட்சம் ரூபாய் ஏமாந்துருக்காரு. இப்ப இந்த திருவண்ணாமலையை நான் இதை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா 13 லட்சம் ரூபாய் திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு இளைஞர் தான் ஏமாந்திருக்காரு. அவர் தான் கூப்பிட்டு நமக்கு சொன்னாரு. அது இல்லாம தருமபுரியில் ஒரு அண்ணா ஏமாந்திருக்காங்க, அவரும் கூப்பிட்டு நமக்கு சொன்னாரு. இதுல என்ன ஒரு உண்மைன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் இந்த மாதிரி ஒரு மோசடி கும்பல்களை மாட்டி ஏமாந்திருக்காங்க பணத்தை. 6 பேருக்குமே 6 விதமான ஆட்கள், ஒரே ஆள் கிடையாது, 6 விதமான ஆட்கள். அப்படி பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தொழிலை பண்றாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு அந்த செலவு இந்த செலவுன்னு யாராவது பணம் கேட்டா தயவு செஞ்சு ஒரு பைசா யாரும் கொடுத்துறாதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று காரியம் தான். சில பக்கம் கல்யாணம் மூச்சு நகை ஒரு 6 பவுன் 7 பவுன் கொடி பண்ணிட்டு கொடியோடு ஓடி போற ஆளுகளும் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துற கும்பல் நிறைய இருக்கு. இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட், ஏமாத்துறவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா யாருமே வெளியில சொல்ல முன் வர்றதில்ல. அதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொன்னா நம்மள எல்லாரும் கேவலம் பேசுவாங்களோ, நம்மள ஒரு மாதிரியா இவன் போய் இப்படி ஏமாந்துருக்கானே அப்படின்னு கேவலப்படுத்து. ஆனா அதுவும் உண்மைதான். உலகம் பாத்தீங்கன்னா தைரியமா வெளியில வந்து சொல்றான், மத்தவங்க ஏமாறாம இருக்க இவன் பாதுகாக்கிறான்னு நினைக்க மாட்டாங்க. இப்படி போய் பொட்டச்சி முன்னாடி போய் ஏமாந்துருக்கானே அப்படின்னு பேசுற உலகம் அதிகம். அதுக்கு பயந்துட்டு யாருமே வெளியில வர்றதில்ல. அதனால இளைஞர்களா சமுதாயம் என்னமோ சொல்லிட்டு போகுது, தப்பு பண்ணோம் தண்டனை அனுபவிக்கணும். நம்ம கோயில்ல போய் அழுதுனால உடனே தீர்வு கிடைக்காது. கோயிலோட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டீங்கனாலும் அதுக்கான 1000 சொட்டு கண்ணீர் அவன் விடுவா, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, இது இயற்கை. ஆனா உடனே தண்டனை கிடைக்கணும், மத்தவங்களை அவங்க ஏமாத்த கூடாது அப்படின்னா கண்டிப்பா நீங்க வெளியில வந்து சொல்லியே ஆகணும். இந்த பாவத்துக்கு அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு இந்த நாடகத்துல ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணி நாங்க போட்டிருக்கோம். இருந்தாலும் தப்பு பண்ண உங்க அடுத்தவனோட உழைப்பை நீங்க ஒருத்தர் ஏமாத்துனீங்க அப்படின்னா கடவுள் உங்களை ஏமாத்த தயாராயிருவா அப்படிங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. ஏமாத்துற கும்பல் எல்லாம் உங்களுக்கெல்லாம் மரணம் கூட துணைக்கு வராது. எத்தனை இளைஞர்களோட வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கறதுக்காக. இதுக்கு ஏமாத்த ஒரு பொண்ணுங்களும் வருது பாருங்க, அவங்க எல்லாம் நம்ம என்ன சொல்றோம்னு தெரியல. தயவு செஞ்சு திருமணத்துக்கு முன்னாடி யாராவது பணம் கேட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நீங்க சிறுக சிறுக சேமிச்ச காசுங்க, அதோட மதிப்பு என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். இது ஒரு அவேர்னஸ் வீடியோவா தான். இனிமேல் இந்த மாதிரி ஏமாறாம யாரும் தயவு செஞ்சு இருங்க அப்படிங்கறக்காக ஒரு அவேர்னஸா தான் இந்த வீடியோ. புத்திசாலித்தனமா இருங்க. கடவுள்கிட்ட போய் மறுபடியும் ஏமாந்துட்டு ஒரு தடவை ஏமாறலாம், ஒவ்வொரு தடவையும் ஏமாந்தோம்னா அது நம்மளுடைய தப்பு தான். நம்ம கோயிலுக்கு போய் அழுதாலும் அதுக்கான பலனை நம்ம செஞ்ச தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிச்சுதாங்க ஆகணும். அதனால இனிமேலாவது இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது இது வரைக்கும் ஏமாந்தவங்க அது ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப ஏமாந்துகிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் இருக்கிற பணத்தையாவது காப்பாத்துங்க. ஏமாற வலை போட்டவங்க வலையில சிக்காம வெளியில வந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வரது வந்துட்டு போனால் என் வாழ்க்கையில் நடந்தது தான். சார் சொல்லி தான் வந்துட்டு போனால் கொஞ்சம் விழிப்புணர்வு கொஞ்சம் சொல்லுங்கள் சார், இந்த மாதிரி விழிப்புணர்வாக ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தேன். என் வாழ்க்கையில் தான் நடந்தது. பணத்தையும் பறி கொடுத்துட்டு பொண்ணு கிடைக்கலன்ற பாயிண்ட் ஆஃப்ல இருக்கும் போது ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு போனால் இதை பயன்படுத்தி பணத்தை பறிக்கிறதுக்கு திட்டமிட்டு சொந்த பந்தமே இதெல்லாம் வந்துட்டு போனால் திட்டம் போட்டு கொடுத்தது. பாதிக்கப்பட்ட நிறையா பணத்தை இழந்துட்டேன், வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், சூசைட் அட்டன் பண்ணிட்டேன். பணம் சம்பாதிக்கிறதுக்காக எப்படிலாம் பிளான் பண்ணுறாங்க ஃபேமிலியில் டோட்டலாக வந்துட்டு பார்த்தோன்னா என்னை ஏமாத்தினவங்க திட்டமிட்டு இதெல்லாம் பணத்தை ஒவ்வொரு விஷயமா வந்துட்டு போனால் அந்த பொண்ணுக்கு அப்பா வந்துட்டு போனால் அசீஸ் அப்படி இப்படின்னு நிறைய பணம் ஏமாந்துட்டேன். பிட்டு பிட்டா 20,000 30,000 1 லட்சம் இப்படி வாங்கி கொடுத்து நான் கடங்காரனாகி என் வேலையெல்லாம் இழந்துட்டு இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறேன். அவங்க வந்துட்டு நல்லா தான் இருக்காங்க. பணம் வாங்கினவங்க எந்த காலத்தில் வந்து பணம் வாங்கினவங்க எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஒன்றும் விவசாயம் பண்ணலை. அவங்களாம் விவசாயம் பண்ணி ஏமாந்தா கூட சரி ஓகேன்னு விட்டுடலாம். ஆனால் நல்லா அவங்க ஆடம்பரத்துக்கு இந்த பொண்ணு தேடி வராங்க பார்த்தீங்களா, அந்த பசங்களை கார்னர் பண்ணுறாங்க. நல்லாவே திட்டமிட்டு இது நிறைய வெளியே வந்திருக்கு. ஒரு சில பேர் வெளியே வரல. வெளியே கொண்டு வந்தால் அடுத்த ஸ்டெப்பு வந்துட்டு போனால் அவங்களுக்கு தான் சப்போர்ட்டு. சொல்லப்போனால் லேடிஸ்க்கு தான் சப்போர்ட்டு. இந்த இடத்துல நான் ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன், அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த புள்ள மெசேஜ் பண்ணால் நீ வந்துட்டு பணம் அனுப்பிடுவியா அப்படின்னு என்னை தான் வந்து கார்னர் பண்ணுறாங்க. எனக்கு மன உடைச்சல் அதிகமாக இருக்குது. சரிங்களா, வெளியே கொண்டு வரலாம்.